IPL fans அனைவருக்கும் சற்று முன் ஒரு முக்கியமான செய்தி வெளியாயிருக்கு என்று சொல்லாங்க. மார்ச் 22 வந்துட்டு IPL திருவிழா ஆரம்பிக்கிறது என்று சொல்லலாம். ஆரம்பிக்கலாங்களா? அந்த லெவலில் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது கைஸ் என்று சொல்லாங்க. முதல் மேட்ச் வந்துட்டு RCB and KKR மோதுறாங்க. நடப்பு சாம்பியன் அண்டு சாம்பியனால என்னன்னு தெரியாதவங்க ஃபைட் பண்ணுறானுங்க. ஆனால் விராட் கோலிக்காண்டி அந்த மேட்ச் பார்க்கலாம். அவர் இறங்கினாலே வந்துட்டு அது ஃபயர் மூடுதாங்க. இன்றைக்கி நம்ம சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ணிட்டு செம்ம ஹாப்பியாக IPL குதிச்சிருக்கோம்னா அதற்கு மிகப்பெரிய ஒரு மூலம் முதுகெலும்பு வந்துட்டு கிங் கோலி என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த சூழல்ல மும்பைக்கு வந்துட்டு ஒரு பெருத்த அடி விழுந்திருக்கு என்று சொல்லாங்க. எப்படி ரோஹித் சர்மாவை கேட்காம ஜிடி டீம்ல இருந்து ஹர்திக் பாண்டியாவை கூப்பிட்டு அவங்க குடியையும் கெடுத்துட்டு தலைவன் பொறுப்பு உனக்கு தரேன்டா, பணம் அதிகமாக தரேன்டா அப்படின்னு சொல்லி அவனை இழுத்தாங்களோ, அதே மாதிரி இப்போ மீண்டும் ஒரு தவறு பண்ணிட்டானுங்க. அதாவது ஜெயிச்ச குதிரைக்கு தான் மவுஸ் அதிகம்னு சொல்லுவாங்க இல்லையா? சாம்பியன் ட்ராஃபியை வந்துட்டு இவர் rohit sharma வின் பண்ணி கொடுத்துட்டாரு. ஓகேவா, T20 world கப்பையும் வின் பண்ணி கொடுத்துட்டாரு. அண்ட் rohit sharma எங்கே செக்மேட் வச்சிருந்தாருன்னா ஹர்திக் பாண்டியாவை இந்திய டீம்ல இருந்தே, அதாவது வைஸ் கேப்டன் பதவியிலிருந்தே நீக்கிட்டு கில் கையில வந்துட்டு வைஸ் கேப்டன் பதவியை கொடுத்துட்டாருங்க. ஹர்திக் பாண்டியாவை டம்மி ஆக்குனாரு. பட் இந்த சூழலில் வந்துட்டு சாம்பியன் ட்ராஃபியும் வின் பண்ணிட்டார் rohit sharma. வின் பண்ணோன்னா ஜெயிச்ச குதிரைக்கு தானே வேல்யூ அதிகம். எம்ஐ டீம் மேனேஜ்மெண்ட், எம்ஐ நிர்வாகம் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, கேப்டனுக்கே தெரியாமல், அதாவது ஹர்திக் பாண்டியாவுக்கே தெரியாமல் இந்த வருடம் IPL நீங்கள் தான் வந்துட்டு கேப்டன் பண்ணணும் ப்ரோ, ரோஹித் கிட்ட வந்துட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா மணி கூட வாங்கிக்கோங்க, ஆனால் நீங்கள் தான் கேப்டன் பண்ணணும் அப்படின்னு ஹர்திக் பாண்டியாவை கேட்காமையே rohit sharma கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. ரோஹித் சர்மாவும் ஓகே பண்ணியிருக்காரு. நான் வந்து கேப்டன் பண்ணுறேன் ப்ரோ, எனக்கு தேவை மணி தானே, நான் பண்ணுறேன் ப்ரோன்னு சொல்லிட்டாரு. இப்போயாவது என்னோட அருமை புரிஞ்சு ப்ரோன்னு. பட் இது வந்துட்டு காதுக்கு ஹர்திக் பாண்டியாவுக்கு போயிருக்கு. என்னடா அவனை கேட்காம என்னைய கேப்டனா போட்டீங்க, இப்போ ஏன் தகுதி குறைஞ்சவனே என்னைய கேட்காம அவனா கேப்டனா போடுறீங்க, அப்போ நீங்கள் உண்மையாகவே இல்லையாடா, எவன் அன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கானோ அவனுக்கு காசு கொடுத்து ஜெயிக்க பார்க்குறீங்களே தவிர ஒருத்தவனை கடைசி வரை நம்ப மாட்டீங்க, இந்த இடம் நமக்கு சாத்தியப்படாதியா, நான் வந்துட்டு வெளியேறிக்கிறேன்னு ஹர்திக் பாண்டியாவுக்கும் மும்பை நிர்வாகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய மனக்கசப்பு. ஏன்னா என்னைய தலைவன் கூப்பிட்டதுனால தான் நான் ஜிடி டீம்லேருந்து வந்தேன், எனக்கு அங்கே ராஜ மரியாதை கொடுத்தாங்க. பட்டு நீங்கள் இப்படி சொல்லிட்டு கழுத்த இருக்கிறது வந்துட்டு மிகப்பெரிய கேவலமாக இருக்குது, நான் குட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு csk டீமை அப்ரோச் பண்ணியிருக்காரு. அதாவது சென்னை டீமில் வந்துட்டு எனக்கு ஏதாவது ஒரு ஆப்ஷனில் கொடுங்க, dhoni க்கு லாஸ்ட் இயர் எப்போதுமே சொல்லுவாருங்க என்னோட குரு dhoni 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 என்று. அந்த குருவுக்கு ஒரு சிஷியனாக ஏதாவது விசுவாசம் பண்ணணும், நான் csk டீமுக்காண்டி உழைப்பை போட்டு அந்த சாம்பியன் ட்ராஃபியை வந்துட்டு வின் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு hardik pandya பேசியிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய ஜாக் பாட்டுங்க. வந்தலட்சுமியை வேணா போலட்சுமின்னு சொல்லுவானா, பாக்கெட்டுக்குள்ளே போட தான் பார்ப்பான். ஓகே பண்ணியிருக்காங்க. ஆனால் எம்ஐ நிர்வாகம் என்ன செக்மேட் வச்சிருக்காங்கன்னா, எம்ஐ டீம் மேனேஜ்மெண்ட் ஹர்திக் பாண்டியாவை நீங்கள் வச்சுக்கோங்க ப்ரோ, எங்களுக்கு சிவம் டுபே கொடுங்க ப்ரோன்னு கேட்டிருக்காங்க. அதுதான் கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. ஓகேவா, ஆனால் அதுக்குள்ளேயும் ஜிடி டீம் வந்துட்டு ப்ரோ நீங்கள் வந்துருங்க ப்ரோ, அதாவது கேப்டனாக நீங்கள் செயல்படுங்க, நீங்கள் எப்போ வருவீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா hardik pandya மிகப்பெரிய பிராண்ட், ஓகேவா? ஜிடி டீம் வந்துட்டு வேற லெவலில் உயருங்க, ஸ்பான்சர்ஷிப்பில் காலில் விழுந்து கூப்பிட்டுருக்காங்க. hardik pandya அங்கேயும் ஓகே பண்ணியிருக்காருங்க. ஏறத்தாழ எவ்வளோ மணி வேணாலும் நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எம்ஐ நிர்வாகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு மணியெல்லாம் மேட்ரு கிடையாது, கில்லை எங்கள் கையில் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னா அந்த கல்லு பையில நீங்களே எடுத்துக்கங்க, அவனை எப்படா அனுப்புறது நாங்களே ரெடியாக இருந்தோம், நீங்கள் அவனை எடுத்துக்கங்கன்னு சொல்ல. ஏன்னா இங்கே நல்லா நோட் பண்ணணும், ரோஹித் சர்மாவோட ஐடியா தான் அது. ஏன்னா வைஸ் கேப்டனா இந்திய டீமில் கில்லை போட்டதே rohit sharma தான். இந்த நிலையில் அவர் சொல்லி தான் கில்லை எடுத்திருக்காங்க, கில்லை வந்துட்டு கேட்டிருக்காங்க. இந்த சூழலில் இந்த பேச்சுவார்த்தை வந்துட்டு முதன்மையாக முடிவாயிருக்குங்க. கில்லு வந்துட்டு இங்கே வர்ற பட்சத்தில் எம்ஐ டீமில் அண்டு hardik pandya மீண்டும் வந்துட்டு ஜிடி டீம் கேப்டனாக செயல்பட அதிகபட்சம் வாய்ப்பு இருக்காமா. பட் அதுக்குள்ளேயும் முந்திக்கினாங்கன்னா, அதாவது csk டெஃபினட்டாக வந்துட்டு சிவம் துபேவை கொடுக்குற பட்சத்தில் hardik pandya எல்லோ ஜெர்சியில் ப்ளே பண்ணுவார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த ஒப்பந்தத்தை மிக விரைவாக ஓகே பண்ணி சைன் பண்ணுவாங்களா csk? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. முதல் மேட்ச், அதாவது CSKவோட இந்த இயர் முதல் மேட்சே ஐபிஎல்ல எம்ஐயோட மோதுறாங்க. அப்போ hardik pandya இல்லைன்னா அது நமக்கு சாதகம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் அந்த hardik pandya எல்லோ ஜெர்சியில் அந்த எம்ஐ அணிக்கு எதிராகவே ப்ளே பண்ணும்போது நீங்கள் நினச்சி பாருங்கள், நான் சொல்ல அதுக்கு மேலே பேடே இல்லை என்று தான் சொல்லணும்.